News Mirror Tamil நேயர்களுக்கு வணக்கம். உச்சநீதிமன்ற உத்தரவின் பேரில் இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் தேர்தல் பத்திரங்கள் குறித்த விவரங்களை தங்களுடைய இணையதளத்தில் வெளியிட்டிருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் மிகப்பெரிய விவாதங்களையும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியிருக்கு. அது குறித்து தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள தேர்தல் பத்திரங்கள் குறித்த விவரங்களை பார்ப்பதற்கு முன்னாடி தேர்தல் பத்திரம்னா என்ன, அது எதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறத நாம சுருக்கமா பார்த்திடலாம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மோடி தலைமையிலான ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு பட்ஜெட் தாக்கல் செய்யும் பொழுது தேர்தல் பத்திரம் அப்படிங்கிற ஒரு முறையை அறிமுகப்படுத்துறாங்க. ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினெட்டு இது கெஜெட்ல வெளியிடப்பட்டு நடைமுறைக்கு வருது. தேர்தல் பத்திரம்னா என்னன்னா, ஒரு நிறுவனம் ஒரு கட்சிக்கு நன்கொடை வழங்க விரும்புது அப்படின்னா குறிப்பிட்ட எஸ்பிஐ வங்கி கிளையில் கிடைக்கக்கூடிய இந்த தேர்தல் பத்திரத்தை வாங்கி அந்த கட்சிக்கு கொடுத்தாங்கன்னா அந்த கட்சி தங்களுடைய வங்கி கணக்கில் செலுத்தி அதை பணமாக மாற்றிக்கொள்ளலாம். அந்த தேர்தல் பத்திரம் வாங்கப்பட்ட பதினைந்து நாட்களுக்குள் அது பணமாக மாற்றப்பட வேண்டும். ஒருவேளை அந்த நிறுவனம் வாங்கி எந்த கட்சிகிட்ட கொடுக்காம அவங்களே வச்சிருந்தாலும், ஒருவேளை அந்த கட்சி வாங்கி தங்களுடைய வங்கி கணக்கில் அதை செலுத்தாம விட்டிருந்தாலும் பதினைந்து நாட்களுக்கு பிறகு அதில் இருக்கக்கூடிய தொகை வந்து நேரடியாக பிரதமரின் நிவாரண நிதிக்கு போயிடும். அந்த நிறுவனத்துக்கும் கிடைக்காது, அந்த கட்சிக்கும் கிடைக்காது. ஒரு கட்சி தேர்தல் பத்திரம் மூலமாக நன்கொடை வாங்குவதற்கு அடிப்படை தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்திருக்க வேண்டும், கடந்த தேர்தலில் போட்டியிட்டு குறைந்தபட்சம் ஒரு சதவீத வாக்கு வாங்கியிருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய கட்சி தான் தேர்தல் பத்திரம் மூலமாக நன்கொடை வாங்க முடியும். சரி, இதுல என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேர்தல் பத்திரங்களை வாங்கி கட்சிக்கு நன்கொடையாக கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள் தங்களுடைய வருமான வரி கணக்கு தாக்கல் செய்யும் பொழுது நான் எத்தனை கோடி ரூபாய்க்கு தேர்தல் பத்திரங்கள் வாங்கி நன்கொடையாக கொடுத்தேன் அப்படின்னு மட்டும் குறிப்பிட்டால் போதும். அதே போல அந்த நன்கொடையை வாங்கிய கட்சி தங்களுடைய ஆண்டு வரவு செலவு கணக்கை தேர்தல் ஆணையத்திட்ட சமர்ப்பிக்கும் பொழுது இந்தந்த நிறுவனங்களிடமிருந்து இத்தனை கோடி ரூபாய் எனக்கு தேர்தல் பத்திரம் மூலமாக நன்கொடையா வந்துச்சு அப்படின்னு குறிப்பிட தேவையில்லை. மொத்தமா ஒரு பத்து நிறுவனங்கள்ட்ட இருந்து வந்திருக்குன்னா அந்த நிறுவனங்கள்ட்ட இருந்து எனக்கு இத்தனை கோடி ரூபாய் வந்திருக்கு அப்படின்னு மொத்தமா குறிப்பிட்டா போதும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய சிக்கலை. முன்பு ஒரு கட்சி வரவு செலவு கணக்கு தாக்கல் செய்தனா அதை நாம் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமா வாங்கி எந்த நிறுவனம் இந்த கட்சிக்கு நன்கொடை கொடுத்திருக்குது அப்படிங்கிற விவரத்தை நாம தெரிஞ்சுக்கலாம். ஆனா இதுல அதற்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டு இருக்கிறது. உதாரணத்துக்கு ஒரு நிறுவனத்திற்கு சாதனமாக அரசு ஒரு கொள்கையை முடிவெடுக்குது, இல்ல ஒரு டெண்டரை கொடுக்குதுன்னா அவங்க லஞ்சத்தை இந்த தேர்தல் பத்திரம் மூலமாகவே வாங்கலாம். ஏன்னா அந்த நிறுவனமும் அந்த தகவலை தெரிவிக்க தேவையில்லை, அந்த பணத்தை வாங்கின கட்சியும் நான் யாருக்கிட்ட இருந்து வாங்கினேன் அப்படிங்கிற தகவலை தெரிவிக்க தேவையில்லை. இது மறைமுகமான மறைமுகமாக ஊழலுக்கு வழிவகுக்கக்கூடியது. இன்னும் சொன்ன போனால் லஞ்சத்தையே நீங்க வந்து சட்டப்பூர்வமா வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு வழியை ஏற்படுத்திச்சு. சர்க்காரியா கமிஷன்ல பாத்தீங்கன்னா கருணாநிதி அவர்கள் மேல என்ன குற்றச்சாட்டு சொன்னாங்கன்னா, ஊழல் செஞ்சிருக்காங்கிறது தெரியுது, பட் இதை நிரூபிக்க முடியாத அளவுக்கு விஞ்ஞானபூர்வமான ஊழலை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி இந்த தேர்தல் பத்திரம் அப்படிங்கிறது ஒரு சட்டப்பூர்வமான ஊழல். சரி, இந்த தேர்தல் பத்திரம்ங்கிற முறையை எதற்காக இவங்க கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை ஆட்சி செய்த காங்கிரஸ் அரசு பிரான்சில் உள்ள தசால்ட் நிறுவனத்திடமிருந்து நூத்தி இருபத்தி ஆறு ரஃபேல் நிறுவனங்களை வாங்குவதற்கு டெண்டர் விடுறாங்க. அது ஃபைனலைஸ் ஆயிடுது. பட் அதற்குள்ள ஆட்சி மாறினதுனால அந்த விமானங்களை அவங்க வாங்கல. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பிரான்ஸ் நாட்டுக்கு போன பிரதமர் புதிதாக ரஃபேல் விமானம் வாங்குவதற்கு அந்த நாட்டினுடைய அதிபரிடம் ஒரு ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாரு. இதன் பிறகு ஜூலை ரெண்டாயிரத்தி பதினைந்துல அன்று பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்த திரு மனோகர் பாரிக்கர் அவர்கள் நாடாளுமன்ற அவையில ஒரு அறிவிப்பை வெளியிடுறார். என்னன்னா, அந்த பழைய காங்கிரஸ் அரசு விட்ட அந்த நூத்தி இருபத்தி ஆறு விமானங்கள் வாங்குவதற்கான டெண்டரை நாங்கள் ரத்து செஞ்சுட்டு புதுசா முப்பத்தி ஆறு விமானங்கள் வாங்குவதற்காக பேச்சுவார்த்தையை தொடங்கி இருக்கிறோம் அப்படின்னு அவர் அறிவிப்பு வெளியிடுறாரு. ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி பதினாறுல இரு நாடுகளுக்கு இடையே எம்ஓயு, அதாவது புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகுது. அதன் பிறகு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறில் இரு நாடுகளுக்கிடையே முறையாக ஒப்பந்தம் கையெழுத்தாகுது. இந்த ஒப்பந்தத்துல தான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே இருந்துச்சு. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முந்தைய காங்கிரஸ் அரசு அந்த நூத்தி இருபத்தி ஆறு ரஃபேல் விமானங்களை வாங்குவதற்காக நிர்ணயிக்கப்பட்ட தொகை ஒரு விமானத்திற்கு ஆறுநூத்தி எண்பத்தைந்து கோடி ரூபாய். ஆனால் பாரதிய ஜனதா அரசு இந்த முப்பத்தி ஆறு ரஃபேல் விமானங்களை வாங்குவதற்கு நிர்ணயித்த தொகை ஒரு விமானத்திற்கு ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தைந்து கோடி ரூபாய். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு விமானத்திற்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் அதிகம். இது மிகப்பெரிய சர்ச்சையை அப்போது கிளப்பியது. வெளிநாட்டு நிறுவனத்திட்டிருந்து இந்த விமானத்தை வாங்குறாங்க, அதற்கு மிக அதிகமான தொகையை நிறு நினைச்சிருக்கிறாங்க. என்ன காரணம்னா, அந்த நிறுவனத்திடமிருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை லஞ்சமாக இவர்கள் பெறுவதற்கு தான். வெளிநாட்டு நிறுவனத்திடமிருந்து நேரடியாக இவர்கள் பணம் வாங்க முடியாது. அப்படி வாங்கினாங்கன்னா இந்த போபர்ஸ் பீரங்கி ஊழல்ல ராஜீவ்காந்தி எப்படி சிக்கினாரோ அந்த மாதிரி இவங்க சிக்கிடுவாங்க. அதுக்காக என்ன பண்றாங்கன்னா, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தான பிறகு அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி பதினாறில் அனில் அம்பானியை தலைவராக கொண்ட ரிலையன்ஸ் நிறுவனமும் இந்த ரஃபேல் விமானங்களை தயாரிக்கக்கூடிய தசால்ட் நிறுவனமும் இணைந்து தசால்ட் ரிலையன்ஸ் ஏரோஸ்பேஸ் லிமிடெட் என்கின்ற ஒரு நிறுவனத்தை தொடங்க போவதாக அறிவிக்கிறாங்க. பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி பதினேழில் அந்த நிறுவனம் மகாராஷ்டிராவில் உள்ள நாக்பூரில் தொடங்கப்படுகிறது. சரி, எலக்ட்ரல் பாண்டுக்கும் இந்த ரஃபேல் விமானத்துக்கும் என்ன சம்பந்தம் தானே கேட்குறீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த வெளிநாட்டு நிறுவனத்திடமிருந்து நேரடியாக நிதியை பெற முடியாது அப்படிங்கிறதுனால இந்த ரிலையன்ஸ் நிறுவனத்துடன் அந்த நிறுவனத்தை இணைத்து ஒரு நிறுவனம் தொடங்க வச்சு இந்த ஒரு விமானத்திற்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி அதிகமாக கொடுக்குறாங்கல்ல, அந்த பணத்தை இந்த கூட்டு நிறுவனங்களுக்கு முதலீடு மாதிரி இந்தியாவுக்குள்ள கொண்டு வந்து அந்த பணத்தை தேர்தல் பத்திரம் என்கின்ற முறை மூலமாக பாரதிய ஜனதா கட்சி கொண்டு போவதற்காகத்தான் இந்த தேர்தல் பத்திரம் என்கின்ற முறையையே பாரதிய ஜனதா கொண்டு வந்துச்சு. ஏன்னா அந்த அதிகமான தொகை ஒரு விமானத்துக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடின்னு சொன்னேன்ல, அது முப்பத்தி ஆறு விமானங்களுக்கு கணக்கு போடுறப்ப கிட்டத்தட்ட முப்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய். அவ்வளவு பெரிய தொகையில ஒரு குறிப்பிட்ட அளவு கமிஷன் பாரதிய ஜனதாவுக்கு லஞ்சமாக கிடைக்கும். அதை வெளியுலகுக்கு தெரியாமல் தங்களை யோக்கியர்கள் போல காட்டிக்கொண்டு கட்சிக்கு கொண்டு வருவதற்காகத்தான் இந்த தேர்தல் பத்திர முறையையே அவங்க அறிமுகப்படுத்தினாங்க. சரி, இப்போ இந்த தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்ல பார்த்தீங்க அப்படின்னா மிக அதிக அளவு தேர்தல் பத்திரம் மூலமாக நன்கொடை வழங்கிய நிறுவனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரை தலைமையிடமாக கொண்ட திரு லாட்டரி மார்டின், திமுக குடும்பத்திற்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய அவருடைய Future Gaming and Hotels Private Limited அந்த நிறுவனம் தான் கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் நன்கொடை வழங்கியிருக்காங்க. அந்த நிறுவனமே ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் வழங்கியிருக்குன்னா இந்தியாவில் மிகப்பெரிய இரண்டு பணக்காரர்களான அம்பானி, அதானி இந்த கட்சிகளுக்கு பணம் கொடுக்காம இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கொடுத்திருப்பாங்க. அந்த தகவல்கள் இந்த தேர்தல் கமிஷன் வெளியிட்ட தேர்தல் பத்திரம் குறித்த அந்த தகவல்கள்ல கிடையாது. அப்படி என்றால் அம்பானியினுடைய ரிலையன்ஸ் நிறுவனமும் அதானி நிறுவனமும் இந்த கட்சிகளுக்கு தேர்தல் பத்திரத்தின் மூலமாக நன்கொடையே கொடுக்கலையா அப்படி என்ற சந்தேகம் எழுது. அவங்க கொடுத்திருக்கிறாங்க. எஸ்பிஐ அந்த தகவல்களை பொதுவெளியில் வெளியிடாமல் மறைத்திருக்கிறது என்பதுதான் உண்மை. ஏன்னா இப்ப வெளியான தகவல்களினாலே பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய அவப்பெயரும் ஒரு பின்னடைவும் ஏற்பட்டிருக்குது. அந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் கிட்டத்தட்ட பனிரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் நன்கொடையாக பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறதுல அதுல கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் பாதி அளவுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆறாயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டும் வழங்கப்பட்டிருக்கிறது. இதுல வந்து மாநில கட்சிகளும் சளைச்சவங்க இல்லை. திரிணாமுல் காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி பத்து கோடி ரூபாய் வாங்கியிருக்காங்க.
அவங்க தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை விட அதிகமாக வாங்கியிருக்காங்க. காங்கிரஸ் கட்சியே ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் தான் வாங்கியிருக்காங்க. காங்கிரஸ் கட்சியை விட இருநூறு கோடி ரூபாய் அதிகமாக திரிணாமுல் காங்கிரஸ் வாங்கியிருக்கு. அதே போல பாரதிய ராஷ்டிர சமிதி, அதாவது தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய தெலுங்கானா ராஷ்டிர சமிதி பாரதிய ராஷ்டிர சமிதின்னு பேர் மாத்தினாங்க. அந்த கட்சி ஆயிரத்தி இருநூத்தி பதினைந்து கோடி ரூபாய் வாங்கியிருக்கு. அதே போல ஒரிசாவில் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய பிஜு ஜனதாதளம் எழுநூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் வாங்கியிருக்காங்க. நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சியா இருக்கக்கூடியவங்க ஆறுநூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமா வாங்கியிருக்காங்க. இதுல நாம குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய இரண்டு விஷயங்கள் இருக்கு. அதாவது நாங்கள் கோமாதாவை தெய்வமாக வணங்குபவர்கள், கோமாதா எங்கள் குலதெய்வம், நாங்கள் பசு பாதுகாவலர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சங் பரிவார் கும்பல் அல்னாசான்ஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படி என்று அழைக்கப்படக்கூடிய இந்தியாவின் நம்பர் ஒன் மாட்டுக்கறி ஏற்றுமதி நிறுவனத்திடமிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆறு கோடி ரூபாய் நன்கொடை வாங்கியிருக்காங்க. அதே போல பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேதாந்தா நிறுவனம், தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டை நிறுவ ஸ்டெர்லைட் காப்பரை நடத்தக்கூடிய வேதாந்தா நிறுவனத்திடமிருந்து கிட்டத்தட்ட நானூத்தி இரண்டு கோடியே முப்பது லட்சம் ரூபாயை நன்கொடையாக வாங்கியிருக்காங்க. இந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்த பிறகு அந்த ஸ்டெர்லைட் ஆலை மூடப்பட்டது. ஸ்டெர்லைட் ஆலை மூடப்பட்டது, அந்த போராட்டம் நடந்ததுக்கு எல்லாமே காரணம் சீன நாட்டின் சதி. இதனால இந்தியாவில் காப்பர் விலை கடுமையாக உயர்ந்து விட்டது, போராடுவார்கள் எல்லாம் தேச விரோதிகள் அப்படின்னு இந்த சங் பரிவார் கும்பல் போராடிய மக்கள் மீது அவதூறுகளை கிளப்பியது, வன்மத்தை விதைத்தது. இப்போ தெரியுதா ஏன் வந்து பாரதிய ஜனதா சங் பரிவார் கும்பல் வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்து வேதாந்தா குழுமத்திற்கு ஆதரவாக பதிவுகளை இந்த சோசியல் மீடியால போட்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட இருந்து இவங்க நானூறு கோடி ரூபாய் தேர்தல் பத்திரம் மூலமாக நன்கொடையாக வாங்கியிருக்காங்க. அதே போல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு புல்வாமா தாக்குதல் நடந்துச்சு. அதன் பிறகு ஒரு பாகிஸ்தான் நிறுவனத்திடமிருந்து பாரதிய ஜனதா கட்சி நன்கொடையாக தேர்தல் பத்திரம் மூலம் வாங்கியிருக்கு அப்படின்னு இப்போ ஒரு சர்ச்சை கிளம்பி இருந்துச்சு. அது உண்மையா அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா அந்த ஹெச்யூபி பவர் கம்பெனி அப்படிங்கிற ஒரு நிறுவனம் பாகிஸ்தானில் உள்ள கராச்சியை தலைமையிடமாக கொண்டு செயல்படக்கூடிய நிறுவனம். அந்த நிறுவனத்திடமிருந்து தான் பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல்ல தொண்ணூத்தைந்து லட்சம் ரூபாய் நன்கொடையா வாங்கியிருந்தாங்க அப்படின்னு சோசியல் மீடியால தகவல் பரவிட்டு இருந்துச்சு. ஆனால் அவர்கள் வாங்கியது அந்த நிறுவனம் இல்ல, ஹெச்யூபி பவர் கம்பெனி என்று அழைக்கப்படக்கூடிய டெல்லியை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் ரவி மெஹ்ரா என்பவருக்கு சொந்தமான நிறுவனம் தான் அது. இது நீங்க ஜிஎஸ்டி இதுல போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கலாம். பிரபல ஃபேக்ட் செக் நிபுணரான முகமது சுபைர் அவர்களும் இந்த தகவலை உறுதிப்படுத்தி தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு வெளியிட்டிருக்காரு. அந்த நிறுவனம் டெல்லியை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் நிறுவனமே தவிர அது பாகிஸ்தான் நிறுவனம் அல்ல.
அது பாகிஸ்தான் நிறுவனத்திலிருந்து அவங்க வாங்கலை அப்படின்னாலும் பல்வேறு நிறுவனங்களிடமிருந்து இவர்கள் பலாயிரக்கணக்கான கோடி ரூபாயை நன்கொடை என்ற பெயரில் லஞ்சமாக வாங்கியிருக்கிறார்கள். இது ஏன் லஞ்சம்னு சொல்றேன்னா, இப்படி இவங்க தேர்தல் பத்திரம் மூலமாக எந்தெந்த நிறுவனங்களிடமிருந்து வாங்கியிருக்காங்கன்னா அந்த நிறுவனங்களுக்கு ஒன்றாக ஐடி ரெய்டு போயிருக்கும், இல்லைன்னா அமலாக்கத்துறை ரெய்டு போயிருக்கும். அந்த நிறுவனங்களை இந்த ஏஜென்சி மூலமாக மிரட்டி தங்கள் கட்சிகளுக்கு நன்கொடை அளிக்க வைத்திருக்கிறார்கள். அதே போல பெரிய ப்ராஜெக்ட்ஸ், ஏதாவது ஒரு ரோடு ப்ராஜெக்ட்ஸ் இல்லை வேற ஏதோ ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட்ஸ் வரப்போ அந்த நிறுவனங்களிடமிருந்து குறிப்பிட்ட தொகையை தேர்தல் பத்திரங்கள் மூலமாக லஞ்சமாக பெற்றுக்கொண்டு அந்த நிறுவனங்களுக்கு சாதகமாக டெண்டரை வழங்கியிருக்கிறார்கள். இந்த விவரங்களை எல்லாமே கடந்த வருடமே மும்பையைச் சேர்ந்த ஒரு செய்தி நிறுவனம் ஒப்பிட்டு பார்த்து உறுதி செய்திருந்தது. அப் அது வந்து இப்பொழுது உறுதியாகி இருக்கிறது. தேர்தல் பத்திரங்கள் குறித்த முழு விவரங்களையும் இன்னும் எஸ்பிஐ வழங்கவில்லை என்பதுதான் என்னுடைய சந்தேகம். ஏனென்றால் அம்பானியின் ரிலையன்ஸ் நிறுவனமும் அதானி நிறுவனமும் மிகப்பெரிய தொகையை பாரதிய ஜனதா கட்சிக்கு நன்கொடையாக வழங்கியிருக்கும். தேர்தல் நேரத்தில் அது வெளியே வந்தால் அவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கும். ஏன்னா மோடி ஆட்சிக்கு வருகின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பதினாலில் வெறும் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் இருந்த அதானியினுடைய நிறுவனம் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஏழரை லட்சம் கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் கொண்ட ஒரு மிகப்பெரிய நிறுவனமாக பல மடங்கு வளர்ந்திருக்குது. அப்போ அந்த நிறுவனத்திடமிருந்து கண்டிப்பாக தேர்தல் பத்திரம் மூலமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு நிதி வந்திருக்கும். அந்த தகவல்கள் வெளியே வந்தால் அதானி நிறுவனத்திற்கு ஆதரவாக பாரதிய ஜனதா கட்சி செயல்பட்டு உண்மை வெளியே வந்து அவங்களுக்கு தேர்தலில் பாதிப்பை ஏற்படுத்துங்கிறதுனால அந்த தகவலை மறைத்திருக்கிறார்கள் என்கின்ற சந்தேகம் பரவலாக எழுது. மக்களுக்காகத்தான் நான் அரசியல் கட்சி நடத்துறேன்னு சொல்லக்கூடிய இந்த கட்சிகள் யாரிட்டிருந்து நான் நிதி வாங்கி கட்சி நடத்துறேங்கிறதையே மக்கள்கிட்ட சொல்லாம மறைக்கிறதுக்கு வந்து ஜனநாயகத்திற்கு எதிரானது. எனவே இந்த தேர்தல் பத்திர முறையை இனி வரும் நாட்களில் உச்சநீதிமன்றம் தலையிட்டு தடை செய்ய வேண்டும். இனிமேல் எந்த நிறுவனமும் அரசியல் கட்சிக்கு நன்கொடை வழங்க விரும்பினால் அதை நேரடியாகத்தான் வழங்க வேண்டும். அதை பொதுமக்களுக்கு வெளிப்படையாக வைக்க வேண்டும் என்பதுதான் அனைவரின் கோரிக்கையாக இருக்கிறது. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நவீன் கிருஷ்ணன்.